11.4% வாக்கு கொண்டு போனவர் அண்ணாமலை. 2.7 3.7 இருந்த கட்சியை 11.4க்கு கொண்டு போனார். 19ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் 3.7%, 0 சீட்டு. சரி, அந்த அண்ணாமலை தான் கட்சி நீக்கிக்கிட்டு 20% உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. 20% தான் உள்ளே கொண்டு வந்திருக்கு. 2க்கு 1, 20க்கு 11.4, 20க்கு 10, 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை. எடப்பாடி சம்மதிப்பாரா? முக்குலத்தோரா இருக்கான் உழவங்கோட்டில். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாக்கில் போன நாம் தமிழர்கிட்ட 4வது போயிட்டீங்களே, புதுச்சேரியில் 4வது போயிட்டீங்களே நாம் தமிழர்கிட்ட. ஒட்டுமொத்த தென் தமிழகத்தில் 30,000 ஓட்டு சீமானோட எடப்பாடி கீழே. அண்ணாமலை என்ன முயற்சி எடுத்தாலும் டிடிவிக்கு அவருக்கு அரசியல் இருக்குது. அதிமுக அரசியலில் 30 வருஷமாக ஜெயலலிதா இதில் they called the shots. சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை பயன்படுத்தி அணைக்கணும்னு குருமூர்த்தி சொன்னார். நாங்கள் மோடி ப்ரோ மோடி தான், ஆன்டி ஸ்டாலின் இல்லை. சசிகலா மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்கள் வர முடியாதுன்னு சுப்பிரமணிய சாமியை, சத்திரியன் குருமூர்த்தியை, இல கணேசன்ஜியை, மறைந்த இல கணேசன்ஜியை கருத்தை எதிர்த்து ஜெயித்தவன் கள்ள இருக்கக்கூடிய ஜாதியை சேர்ந்த தாழ்லிங்க நாடா தொண்டன் raveendiran duraisamy. 20% கொண்ட ஒரு எடப்பாடிங்கிறதும், எடப்பாடி சமத்தர் கில்லாடிங்கிறதும், அவர் கையில் ஒரு அரசியல்வாதி கையில் ஒரு கட்சி கிடைச்சிட்டுங்கிறதையும் நான் குறைச்சி மதிப்பிடவில்லை. எம் நடராஜனை வந்து தகுதி திறமையோட மதிப்பிட்டதுனால தான் மோடி கிட்ட சொல்லி கடைசி வர கிராக் டவுன் பண்ணி அடித்து வீழ்த்த முடிஞ்சது.
ஓகே, அப்ப என்டிஏக்குள்ள இன்னைக்கு டிடிவியோ அல்லது ஓபிஎஸ்ஓ சேருவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு புரிஞ்சுக்கோவா?
ஓபிஎஸ் திமுக சைடே போயிட்டார்.
திமுக சைடே போயிட்டாரு.
எங்க ஸ்டாலினை 3 தடவை பார்த்த பிறகு கண்ணுக்கு எதிராக இருந்த பிறகு நவம்பர்ல வரோம், டிசம்பர்ல மாற்ற வரோம்னு ஊரை ஏமாத்திட்டு இருந்தீங்கன்னா.
எங்க அதே ஓபிஎஸ் தானங்க அறிக்கை விட்டாரு. என்ன அறிக்கை விட்டாரு? அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைப்போம், அதற்காக பணிகளை மேற்கொள்வோம், அம்மாவின் வழியில் பயணிப்போம்னு சொன்னவர் எப்படிங்க திமுக கிட்ட போய் சேர முடியும்? நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த அரசியல் திறனாய்வாளரும் வழக்கறிஞருமான மரியாதைக்குரிய திரு raveendran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அருள்வர்மான்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நல்லா இருக்கேன், மிக்க நன்றி.
பார்த்துருப்பீங்க, அண்மையில் டிடிவி தினகரன் அவருடைய இல்லத்திற்கே சென்று திரு அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. என்டிஏவுக்குள்ள அவர் அழைத்து வருவதற்கான வேலைகளை டெல்லி தலைமை சொல்லி தான் அண்ணாமலை போய் பார்த்துருக்கிறாரு. ஒரு தகவல் உண்டு. இல்லை இல்லை, அண்ணாமலை தன்னிச்சையாக செயல்படுறாரு, அவர் கட்சி கட்டுப்பாட்டுகளை மீறுறாருன்னு ஒரு சில பேர் தகவல்களை பரப்புறாங்க. நடந்துகிட்டு இருக்கிறது என்ன சார் தெரிஞ்சுக்கலாம்.
எதுங்க கட்சி கட்டுப்பாடு? எது கட்சி கட்டுப்பாடு? கட்சி கட்டுப்பாடுன்னா நீங்கள் அதை விளக்கம் சொல்லணும், கட்சி கட்டுப்பாடு எதுன்னு. அண்ணாமலை கேரளாவில் கட்சிக்காக தான் போய் பேசி வழக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டை தாண்டி பாப்புலாரிட்டி உள்ள ஒரு ஆளாட்டு கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் அண்ணாமலை நிற்கிறார். யாரும் இதை நம்ம மறுத்து பேசிட முடியாது. தமிழக பாஜகவின் முகம் அவர் தான், அடையாளம் அவர் தான். திமுக அண்ணா திமுக இல்லாமல் 2 எம்பி பொன்னார் ஜெயித்தார். நான் பொன்னாரை மதிக்கிறேன். கட்சிக்கு தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணவர் தான். மாறுபட்ட கருத்துக்கள் அவர்கிட்ட இருந்தாலும் கூட அவருக்கு தியாக வரலாறு பெருசு. 5.5% ஓட்டும் 2 எம்பியும் எடுத்து காட்டினார். அவர் மத்திய அமைச்சரானார். அவர் அன்புமணியை ஜெயிக்க வச்சார். தமிழிசை அம்மையார் அவங்கள குறை சொல்லலைன்னா அதிமுக கூட்டணியில் சீமானோட குறைவான ஓட்டு எடுத்து ஒரு சீட்டும் ஜெயிக்கல. ஆர்கே நகர் தமிழிசை அம்மையாரை நான் குறை சொல்லலை, ஒட்டுமொத்த பாஜகவை தான் குறை சொல்கிறேன். என்ன நடந்துன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு கட்சியை 11.4% வாக்கு கொண்டு போனவர் அண்ணாமலை. 2.7, 3.7 இருந்த கட்சியை 11.4க்கு கொண்டு போனார். 19ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் 3.7% 0 சீட்டு. 24ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் 11.4% 0 சீட்டு. Anyway, AC Shanmugam, Parivendhar, John Pandian, Devanathan Yadav 4 வரையும் கழிச்சிருங்க. நியர்லி 10% ஓட்டு வந்துட்டாரா இல்லையா? ஸ்ட்ரிக்டாக பேசினா 9% வந்துட்டாரா இல்லையா? அப்போ ஒரு 6 மடங்கு, அது ஒரு 6% வாக்கு அடிப்படை வாக்கை விட அண்ணாமலை கூடுதலாக கொண்டு வந்திருக்காரு. 18% என்டிஏ வாக்கும் அண்ணாமலை மேலே பற்றுதல் கொண்ட வாக்கு. பாஜக அண்ணாமலைங்கிறதுனாலே பொய்யும் புரட்டையும் சொல்லி 14 அப்படி வந்துன்னு மதிப்புக்கும் மரியாதைக்குள்ள எதிர்கட்சி தலைவரே மோசடியா, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியே மோசடியா ஒரு டேட்டாவை கொடுத்தாரு. எவ்வளவு வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் அவருக்கு அண்ணாமலை மேலே இருக்கணும். சரி, அந்த அண்ணாமலை தான் கட்சி நீக்கிக்கிட்டு 20% உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. 20% தான் உள்ளே கொண்டு வந்திருக்கு. 2க்கு 1, 20க்கு 11.4, 20க்கு 10, 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை. எடப்பாடி சம்மதிப்பாரா?
அவர் பொய் செய்திகளை விட்டுட்டு இருக்கிறாரு. 25 சீட்டு கேட்டாங்க, அவ்வளோ சீட்டு கேட்டாங்கன்னு. பிஎம்ஓவுக்கு அண்ணாமலை கொடுத்துருக்காரு. நம்ம பலத்துக்கும் அவங்க பலத்துக்கும் ப்ரொபோஷனேட்டாக சீட்டு வேணும். இல்லை இது அசம்பிளி, அது பார்லிமெண்ட்டு. முக்குலத்தோராக இருக்கான் உழவங்கோட்டில். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன நாம் தமிழர்கிட்ட நாலாவது போயிட்டீங்களே, புதுச்சேரியில் நாலாவது போயிட்டீங்களே நாம் தமிழர்கிட்ட. ஒட்டுமொத்த தென் தமிழகத்தில் 30,000 ஓட்டு சீமானோட எடப்பாடி கீழே. இந்த சாதனையெல்லாம் படைச்சது யாரு? அண்ணாமலை. எடப்பாடி எந்த அளவு பலவீனப்படுத்தினது யாரு? அண்ணாமலை. அப்போ எடப்பாடி அண்ணாமலை ஃபைட்டில் நீங்கள் அண்ணாமலையை நீக்கிக்கிட்டு take it or leave it offer சீட்டை கொடுத்துக்கிட்டு பாஜகவை காலி பண்ணலான்னு பார்க்குறீங்க. தனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா போதும்னு எத்தனை பேர் அதுக்கு தயாராக இருக்காங்க? தனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா போதும் எத்தனை பேர் அவருக்கு தயாராக இருக்கிறாங்க? பலத்துக்குரிய சீட்டு வாங்கணும்னு எந்த பாஜக தலைவர் சொல்கிறான்? கட்சி கட்டுப்பாடை பற்றி பேசக்கூடிய பாஜக தலைவர்கள் பலத்துக்குரிய சீட்டு வேணும்னு யார் கேட்குறான்? அப்போ இந்த ஓட்டு போட்ட ஓட்டர்ஸுக்கெல்லாம் மதிப்பு இல்லையா? அந்த கேடர்ஸுக்கு மதிப்பு இல்லையா? அண்ணாமலை அதுக்கு தான் முயற்சி பண்ணுறாரு.
இல்லை, இப்போ அண்ணாமலை என்டிஏவுக்குள்ள டிடிவியை கொண்டு வரணும்னு தான் இந்த முயற்சி எடுக்கிறதா நீங்க பாக்குறீங்களா? What will happen நீங்க நினைக்கிறீங்க சார்? என்டிஏக்குள்ள டிடிவி வந்து விடுவாரா? அண்ணாமலையினுடைய முயற்சி பலிக்குமா?
அண்ணாமலை என்ன முயற்சி எடுத்தாலும் டிடிவிக்கு அவருக்கு அரசியல் இருக்குது. அதிமுக அரசியலில் 30 வருஷமாக ஜெயலலிதா இதில் they called the shots. Jayalalithaa கூட ப்ராக்சிமேட்டில் அவங்க தான் இருந்தாங்க. அவங்க தான் இவர் பொருளாளராக கூட இருந்தார். அதில் ஜெயலலிதா தன்னை அசெட் பண்ணதுக்கு சில பரமபத விளையாட்டில் ஈடுபடுவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இவங்க தான் இருந்தாங்க, இவங்கள்ட்ட தான் எல்லாரும் போய் நின்னாங்க. எடப்பாடி பழனிசாமியை சீஃப் மினிஸ்டராக மிஸ்டர் பழனிசாமி ரூமுக்கு வாங்கன்னு கமாண்ட் பண்ணவர் தானே தினகரன். சரி, இப்போ எடப்பாடியோட போகிறல தினகரனுக்கு என்ன வந்துட்டு? தினகரன் தெளிவாக உணர்றாரு, எடப்பாடி முன்னிறுத்தி ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது, கண்டிப்பாக தோக்கடிக்க முடியாது. நான் வன்னியர்கள் முழுக்க எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க, நான் வெள்ளாள கவுண்டர் எதிராக இருக்காங்க. தென் மாவட்ட அரசியலில் சீமானுக்கு அரசியல் முன்னாடி தாக்கு பிடிக்க முடியாமல் தினகரனுக்கும் கமல்ஹாசன், தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கு எதிராக அரசியல் பண்ணுறேன்னு சீமான்ட்ட தோற்று போய் நிற்கிறாரு. சீமானோட மாஸ்டர் ஸ்ட்ரோக்கில் பரிதவிச்சு போய் நிற்கிறாரு. அது பாண்டிய நெடுஞ்செழியன் பேர் ஏர்போர்ட்டுக்குன்னாலும் சரி, நாடார், தேவேந்திரர், முத்தரையர், யாதவரெல்லாம் சீமான் ஆதரிக்கிறாங்க. இவர் என்னையா ஒரு பூடம் தெரியாமல் சாமி ஆடிட்டு இருக்கக்கூடிய தலைவராக இருக்கார், என்னையா ஒரு பொறுப்பில்லாத தலைவராக இருக்காருன்னு இந்த ஜாதிக்காரன்லாம் எடப்பாடியை பேசுகிறான். பாரத ரத்னாங்கிறதுல கூட பாரதியார் வஉசி எண்ணி போட்டு அடித்து தள்ளிடுறாரு. ஸோ இவரை நம்பி எப்படி ஜெயிக்க முடியும்?
இவருக்கு என்ன ஜெயிக்கக்கூடிய சக்தி இருக்கு?
இல்லை, அப்போ அண்ணாமலோட அழைப்பு அந்த முயற்சியெல்லாம் வீணானதுன்னு சொல்ல வரீங்களா? அப்படி எடுத்துக்கவா நான்? அண்ணாமலோட முயற்சி என்னவா இருக்கு? டிடிவி என்டிஏக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக முயற்சியா இருக்குது. அடுத்து நான் ஓபிஎஸ்சி மீட் பண்ண போறேன்னு சொல்றாரு அப்படின்னா டெல்லி தலைமை சொன்னதை அண்ணாமலை அவர்கள் செய்கிறார் தானே பொருளாகிறது, அப்படி தானே புரிஞ்சுக்கணும்னு நான் கேட்குறேன்.
அதாவது ஓபிஎஸும் டிடியும் என்டிஏ விட்டு போயிட்டாங்க.
ஆமா,
அனுப்புனது யாரு?
யாருமே அனுப்பலையே, அவங்களாதான் போனாங்க. அவர் நயினார் தான் காரணம் காட்டுறாரு ஐயா டிடிவி தினகரன் அவர்கள்.
பிரதமர் என்னார் பாவம், அவர் காரணம் காட்டாண்டான். அவர் வந்து நான் நினச்சிருந்தா என்கிட்ட கேட்டிருந்தா
நான் காமிச்சிருப்பானே, கூட்டு போயிருப்பானேன்றாரு.
அது தேவையில்லை. அது பாவம் அவர் அந்த யதார்த்த அரசியல் தெரியாமல் ஒரு வெள்ளந்தியா பேசுகிறாரு.
வெள்ளந்தியா இருக்காரு.
அல்லது தலைவராக வந்துட்டோம் நம்ம நினச்சா நடந்திருக்கோம்னு பன்னீர்கிட்ட தன்னை மேனிஃபெஸ்ட் பண்ணதுக்கு பேசியிருக்காரு. அது உண்மை இல்லை. நீங்கள் வெளிப்படையாக ஒரு அறிக்கை விடுறீங்க, பாக்கியங்கிற வார்த்தையே போடுறீங்க. அப்போ அந்த அறிக்கை விட்ட பிறகும் உங்களுக்கும் மோடிக்கு இடையில இருக்கவங்களால அப்பாயின்மெண்ட் வாங்கி தர முடியலையே, தர முடியலையே. ஏன்னா எடப்பாடியா தடுத்தாரு. ஓபிஎஸ் தெளிவாக இருக்கிறாரு, தெளிவான நிலைப்பாட்டை எடுத்துட்டாரு. தன்னை மீறி சிஎம்மா கன்டினியூ பண்ணாம, நானே சொன்னேன் காமராஜ் மாதிரி பெரிய தலைவராக வருவீங்கன்னு சொன்னேன். எத்தனை இது எத்தனை பேட்டிகளில் பிரதமர் பேச்சை மீறி நம் போன்றவங்க ரிசைன் பண்ணாதீங்க, நீங்கள் கவர்னரும் கான்ஃபரன்ஸ் மோஷன் கேட்க மாட்டார், ஒன்றும் கேட்க மாட்டார், ஒன்றும் பண்ண முடியாது உங்களை ஒன்று சொல்லும்போது நீங்கள் தான் சீஃப் மினிஸ்டர், தூக்கி போட முடியாது, அதிமுக காரன் பதவியை இழந்துடக்கூடாதுன்னு நிற்பான் நம்ம போன்றவங்க வெளிப்படையாக சொல்லும்போது நீங்கள் வந்து சசிகலா அம்மையார் அவங்க என்னப்படி ரிசைன் பண்ணிடுறீங்க. அதற்கு பிறகு ஓபிஎஸ்க்கு ஆதரவாக டெல்லியில் என்ன நகர்ந்தது? சசிகலாவை வீழ்த்ததுக்கு எல்லாம் வேக வேகமாக நகர்ந்தது. சென்னமணி வித்தியாசம் அவர் கவர்னர் வரல, வரமாட்டார் நான் தான் சொன்னேன். ஆகஸ்ட் 15 விடுதலை இல்லைன்னு சுப்பிரமணிய சாமியும் ஆசீர்வாதம் ஆச்சாரியும் சொன்னாங்க, விடுதலைன்னு நடக்காதுன்னு சொன்னேன் நான். சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை பயன்படுத்தி அணைக்கணும்னு குருமூர்த்தி சொன்னார். நாங்கள் மோடி ப்ரோ மோடி தான், ஆன்டி ஸ்டாலின் இல்லை, சசிகலா மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்கள் வர முடியாதுன்னு சுப்பிரமணிய சாமியை, சத்திரியன் குருமூர்த்தியை, இல கணேசன்ஜியை, மறைந்த இல கணேசன்ஜியை கருத்தை எதிர்த்து ஜெயித்தவன் கள்ள இருக்கக்கூடிய ஜாதியை சேர்ந்த தாழ்லிங்க நாடார் தொண்டன் raveendiran duraisamy, raveendiran duraisamy Nadar. அப்ப இந்த இடத்துக்குள்ள ஓபிஎஸ் எதற்காக பயன்படுத்தப்பட்டார்? சசிகலாவை வீழ்த்ததுக்கு இரட்டை தலைமையாக பயன்படுத்தப்பட்டார்.
எல்லாமே வேக வேகமாக நடந்தது. இன்னைக்கு கூட சிபிஐ கேஸில் சசிகலா அக்யூஸ்ட் ஆயிருக்காங்க. பட் அவங்க மீண்டும் நல்லது நடக்காதான்னு ஜிஎஸ்டி இதில் ஆதரித்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அவங்க முயற்சி, நம்ம அந்த முயற்சிக்கு நம்ம இல்லை, அந்த முயற்சி நடக்காதுங்கிற நமக்கு தெரியுது. தீயை கொளுத்துனது நம்ம தான், நினச்சாலும் நம்மளால் அணைக்க முடியாதுன்னு நமக்கு தெரியுது. ஸோ அதுக்குள்ளே நம்ம போகலை. ஆனால் வாரணாசியில் நாமினேஷன் தாக்கல் பண்ணதுக்கு ஏன் தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் அழைப்பு இல்லை?
ஓகே, இன்னைக்கு எடுக்கிற முயற்சி எப்படி பாக்குறீங்க? அதான் நான் கேட்கறேன். இப்போ அண்ணாமலையின் முயற்சி பலன் அளிக்குமா?
நான் சொன்ன இதை முழுமையாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அது தெரியும். 60 எம்பியில் ஒரு எம்பி இருந்து ரவீந்திரநாத் குமார் அமைச்சர் இல்லை. ஏன்
எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கல.
எடப்பாடி பழனிசாமி அப்போ வாரணாசியில் நாமினேஷன் தாக்கல் பண்ணும்போது இருந்தார். அவர் நாங்கள் பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணுவோம், பாஜகவும் காங்கிரஸும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணி, நான் புரட்சி தமிழர்னு அவர் தேமுதிக கூட்டணியில எல்லாம் இருந்தார்.
அன்னைக்கு விட்டுருங்க ஐயா, இன்னைக்கு 2026க்கு எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவின் தலைமை பொறுப்புல இருக்கிறாரு. 2029 தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு அதிமுக வேணும் அப்படின்னா அவங்களுக்கு இன்னைக்கு எடப்பாடி வேணும். அப்ப எடப்பாடி சொல்றதுதான் இன்னைக்கு பாஜக கேட்க முடியும்.
20% பெருசு எடப்பாடிக்கு முக்கியத்துவம் இருக்குங்களா, நான் மறுத்து பேசக்கூடியவன் இல்லை.
ஆமா, உங்களுக்கு தெரியும், டேட்டா தெரியும்.
ஆனால் மோடி இதுவரை எடப்பாடி பேரை சொல்லி ட்வீட்டில் போட்டிருக்கிறாரா? எடப்பாடி பேரை மோடி ட்வீட்டில் போட்டிருக்காரா?
போடல.
அமித்ஷா கூட்டணி ஆட்சின்னு சொன்னதுலேருந்து பின்வாங்கியிருக்கிறாரா? அப்போ ஆல் is not well, அங்கே பெரிய குழப்பம் இருக்கு. 20% கொண்ட ஒரு எடப்பாடிங்கிறதும், எடப்பாடி சமத்தர் கில்லாடிங்கிறதும், அவர் கையில் ஒரு அரசியல்வாதி கையில் ஒரு கட்சி கிடைச்சிட்டுங்கிறதையும் நான் குறைச்சி மதிப்பிடவில்லை. எம் நடராஜனை வந்து தகுதி திறமையோட மதிப்பிட்டதுனால தான் மோடி கிட்ட சொல்லி கடைசி வர கிராக் டவுன் பண்ணி அடித்து வீழ்த்த முடிஞ்சது. இவர் 20% நிரூபிச்சிட்டவர். இவரை பலகீனப்படுத்த முடியுமே தவிர அப்ரூவ் பண்ண முடியாது இவரை, நமக்கு தெரியுது. அப்போ இவரோட 20% 29க்கு வேணும். ஆனால் இவரை 20 25 ஆக்கி விட்டுட்டோம்னா காங்கிரஸுக்கு அவர் 20 25 சீட் ஆஃபர் 29 கொடுப்பார். அதில் மோடி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதான் எங்க இது. 4 பேர் ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கு எடப்பாடியை பயன்படுத்தணும், எடப்பாடி தலைமையில் பண்ணணும்னு பாண்டே, துக்ளக்கு எல்லாரும் நினைக்கிறாங்க. நான் துக்ளக்கு மதிப்புக்குரியவர். பட் நம்ம ப்ரோ மோடியா நம்ம நிற்கும் போது அவங்க ஆன்டி ஸ்டாலினா நிற்கிறாங்க. நம்ம ஒன்றும் ஆன்டி ஸ்டாலின் கிடையாது. வெளிப்படையாக நம்ம அதை சொல்லிடணும். 21லேயே நான் சபரீசனை போய் பார்த்தேன். நான் ஃபோட்டோவெல்லாம் காட்டுறேன். சபரீசனை பார்த்த ஃபோட்டோவை நான் ரிலீஸ் பண்ணுறேன். சபரீசனை நான் பார்த்த ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணுறேன். அப்போ அவர், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு அதிக பிரதிநிதித்துவம் இருந்தும் குறைவாக ஓட்டு கிடைக்குது, உங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய மற்ற ஜாதிகள் அதிருப்தி அடைகிறாங்கலாம் சொன்னேன். அப்போ அவர் நாங்கள் கோடிக்கணக்காக பிரசாந்த் கிஷோர் கொடுத்ததை நீங்கள் சிம்பிளாக சொல்லிட்டு போகிறீங்கன்னு கூட சொன்னார். நான் சபரீசனை போய் பார்த்தது பாமக விசிகாவில் விசிகா போதும் உங்களுக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு தான் பார்த்தேன். அவர் வந்து ஷார்ப்பாக புரிஞ்சுக்கிட்டார். இப்பவும் நான் சபரீசனை பார்த்தேன், சில விஷயங்கள் பேசினேன். ரொம்ப ஷார்ப் எஜ்டு பிரெயின் உள்ள ஆள், கரெக்டாக இது பண்ணிட்டார். நமக்கு வந்து 2029 மோடிக்காக தான் நம்ம நிற்கிறோம். அப்போ 29 மோடியை எடப்பாடி ஏமாற்றக்கூடிய அளவுக்கு எடப்பாடியை எம்பவர் பண்ணக்கூடாது. இதுதான் நம்ம ஆர்கியூமெண்ட். அப்படி பண்ணுனா 29 அவர் காங்கிரஸுக்கு 20-25 சீட்டு ஆஃபர் கொடுப்பார். இதை நம்ம வெளிப்படையாக தான் நம்ம நிற்கிறோம்.
ஓகே, அப்ப என்டிஏக்குள்ள இன்னைக்கு டிடிவியோ அல்லது ஓபிஎஸ்ஓ சேருவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு புரிஞ்சுக்கோவா?
ஓபிஎஸ் திமுக சைடே போயிட்டாரு.
திமுக சைடே போயிட்டாரு.
எங்க ஸ்டாலினை 3 தடவை பார்த்த பிறகு கண்ணுக்கு எதிராக இருந்த பிறகு நவம்பர்ல வரோம் டிசம்பர்ல மாற்ற வரோம்னு ஊரை ஏமாத்திட்டு இருந்தீங்கன்னா
எங்க அதே ஓபிஎஸ் தானங்க அறிக்கை விட்டாரு. என்ன அறிக்கை விட்டாரு? அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைப்போம், அதற்காக பணிகளை மேற்கொள்வோம், அம்மாவின் வழியில் பயணிப்போம்னு சொன்னவர் எப்படிங்க திமுக கிட்ட போய் சேர முடியும்?
செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்? இப்போ நீங்கள் வெள்ளக்கோயில் சாமிநாதன் எடுத்துடுங்க, வெள்ளாள கவுண்டர் தான், முத்துசாமி வெள்ளாள கவுண்டர் தான். வெள்ளக்கோயில் சாமிநாதன் ட்ரெடிஷ்னல் டிஎம்கேல அதில் இருக்கிறாரு. எங்கள் ஐயா துறை பாரம்பரியாக இருக்கிறாரு, செல்வாக்கானவர் தான் அவர், கொஞ்சம் லோ ப்ரொஃபைல் ஆள்.
பாரம்பரியமா திமுக இருக்காரு.
எங்கள் ஐயா துரை ராமசாமி வெள்ளக்கோயிலில் மூப்பனார் தலைமையில் 77 ஜெயித்த இடத்துல இன்னைக்கு இருக்கிறார். அவர் ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடியவர். இதை தாண்டி வெள்ளாள கவுண்டர்கள்லேயே செந்தில் பாலாஜி அதிமுகல இருந்து வந்தவர். முத்துசாமி செங்கோட்டை முத்துசாமி ஃபைட்டில் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக பெருசாக இருந்துக்கிட்டு ஒரு பவராட்டு ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருந்துக்கிட்டு வந்தவர். இப்படி எத்தனை பேர் எல்லா ஜாதியிலையும் இருக்காங்கல்ல. அப்போ ஒரு மறவரில் இதுவரை யாரும் அப்படி வரல. பன்னீர் வந்துட்டு போறாரு.
ஏங்க நீங்க சொன்ன உதாரணத்துல இப்போ ஓபிஎஸ் ஐயா மாற்றுக் கட்சி, செந்தில் பாலாஜி மாற்றுக் கட்சி, ஆனா விளக்கல் சம்பந்தம்னா திமுக காரங்க, அவரை எப்படிங்க ஒப்பிட முடியும்?
ஒப்பிடலை, நான் கொங்கு வேளாளர்ஸ் வரும்போது அவரை மென்ஷன் பண்ணுங்கிறக்கா சொன்னேன், மற்றபடி அவர் ஒப்பிடலை.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அந்த கம்யூனிட்டிக்குள்ளே அதிமுகலேருந்து வந்தவங்களும் பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அதே மாதிரி என் ஓபிஎஸ் உள்ள வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் கேட்டேன் நான். ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய தேவர்கள் வந்து அந்த ஒரு ஏரியா தாண்டி அவங்களுக்கு ஓபிஎஸ் மாதிரிப்பட்ட ஒரு இது இல்லை
அப்ப ஓபிஎஸ் ஐக்கியம் ஆயிட்டாரு திமுக நீங்க சொல்றீங்க உறுதியா?
வாய்ப்புகள். அதுக்கு தான் பிரகாசம் சந்திச்சதை நான் ஆதாரமாக சொல்கிறேன்.
அவர் உடல்நல நான் விசாரிக்க தாங்க போனேன், வேற எதுக்கும் இல்லைங்கன்னு ஓபிஎஸ் மறுக்கிறாரு.
அது அப்படித்தாங்க அரசியலில் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு அரசியல் களத்துக்குள்ள பிரைம் மினிஸ்டரை ஓபிஎஸ் சந்திக்க முடியல, பாக்கியம்னு சொன்னார், பாக்கியம் கிடைக்கல, உடனே அவர் என்டிஏ விட்டு விலகிட்டார். விலகுனவர் திமுகவை சந்திச்சுட்டாரு. நீ சந்திக்கலைன்னா டிசம்பரில் மாற்றம் வரும், ஜனவரியில் மாற்றம் வரும்னு நீ பேசலாம். சந்திச்ச பிறகு அதுக்குள்ள வாய்ப்பு தானே அதிகம்.
அப்ப நீ ஊரை ஏமாத்ததுக்கு டிசம்பர்ல ஜனவரியில அங்கன்னு போய் சொல்லிட்டு இருக்கதானே தப்புங்கிறேன் நான்.
ஓகே, அப்ப அண்ணாமலை சொல்றது வந்து உண்மைக்கு மாறினது நான் எடுத்துக்கவா? அண்ணாமலை என்ன சொல்றாரு? டிடிவியை நான் உள்ள சேர்க்க நான் முயற்சி எடுப்பேன், முடிவு அவருடையது. ஓபிஎஸ் முயற்சி எடுப்பேன், முடிவு அவருடையதுன்னு சொல்றாரு.
தினகரன் எடப்பாடிக்கு சப்பார்டினேட்டா போக மாட்டாருங்க, எந்த கட்டத்திலையும் போகல.
ஏங்க என்டிஏல பிஜேபிக்கு சப்போர்ட் எடுத்துட்டு போட்டுங்க. என்டிஏவோட லீடர் எடப்பாடி ஐயா இருக்கட்டும், பிஜேபிக்கு சப்போர்ட்டா டிடிவி இருக்கட்டும்.
இதெல்லாம் கற்பனை இல்லைங்க, இதெல்லாம் கற்பனைங்க. பிஜேபிங்க என்னத்துக்கு சாதிச்சிடுச்சு? ஆர்கே நகரை பார்த்தோம், ஈரோடு கிழக்குல நிற்க முடியாததை பார்த்தோம், 20 சீட்டு வாங்கிட்டு போனதை பார்த்தோம். 2021 5 சீட்டு வாங்கிக்கிட்டு இங்கே இல்லாமல் பார்த்தோம். அண்ணாமலை தான் பவர்ஃபுல்லாக நின்று அடித்து 12 சீட்டு வேணும் அல்லது கூட்டணி இல்லைன்னு அடித்து எடப்பாடிக்கு பலகீனத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாரு. மீண்டும் அண்ணாமலை சீட்டுக்காக நிற்கிறாரு. பாஜக தன்னோட சீட்டை வாங்குறதுல தான் அண்ணாமலை குறியா இருக்கிறார்.
அப்ப அண்ணாமலையின் இந்த முயற்சி நடக்காது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
எங்க மோடியே ப்ரோ மோடியா 29க்காக தான் நிற்கிறாரு. 4 பேர் ஆன்டி ஸ்டாலினா பொய்யா வார தினப்பத்திரிகையிலையும் வாரப்பத்திரிகையிலையும் எழுதிட்டான்னா அதை காதில் பூ வச்சவன் நம்புவானா? ஆதாரத்தோட சொல்லுவனா எப்படி நம்ப முடியும்? அதே நபர்கிட்ட கேட்குறேன், கனிமொழியை ஏன் ஃபாரின் டெலிகேஷனுக்கு அனுப்பிட்டு தம்பிதுரை வெறும் மெம்பரா போட்டார் மோடி? இதுக்கு பதில் சொல்லுங்க, இதுக்கு தினமலரில் எழுதுங்க, இதுக்கு துக்ளக்கில் எழுதுங்க, இது சாணக்கியாவில் பேசுங்க. என்னங்க ஊரை ஏமாத்துறீங்க?
22 எம்பி இருக்கிற ஒரு கட்சிக்கு கொடுக்க தானே சார் செய்வாங்க ரெப்ரசன்டேஷனு.
22 எம்பி இருக்கனால தான் கொடுக்குறாங்க. அந்த 22 எம்பி தான் 29 வரை மோடிக்கு முக்கியம், சோனியா காந்திக்கு ராகுல் காந்திக்கு முக்கியம். இதுதான் அரசியல், இதுதான் பவர் பொலிட்டிக்ஸ், இதுதான் அதிகார அரசியல். நீ உன் வியாபாரத்துக்காக இங்க பொய் எழுதிட்டு இருக்கிற. அண்ணாமலை போனதும் அவருடைய அரசியல் முக்கியத்துவத்தை உயர்த்துறதுக்கும் தினகரனுக்கு அரசியல் முக்கியத்துவத்தை உயர்த்துறதுக்கும் தான்.
பலவிதமான கருத்துக்களை ரொம்ப யதார்த்தமா வெளிப்படையா பேசுனீங்க. மிக்க நன்றி உங்க வருகைக்கு.
நன்றி.
நன்றி நண்பர்களை, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.